கேள்வி என்னன்னா, you are now in God. என்னது அந்த எக்ஸோடஸ் வசனத்துக்கும் இன்னைக்கு நம்ம இருக்கிற நிலையில நம்ம தேவனுக்குள்ள இருக்கிறோம். அன்னைக்கு அவங்க பிரமாணங்களை நம்பி செயல்பட்டாங்க. ஹலோ, அவங்க பிரமாணங்களை கீழ்ப்படிஞ்சாதான் அவங்களுக்கு காரியம் நடக்கும். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்துக்குள்ள நம்ம இருக்கிறதுனால தேவன் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். இன்ஃபேக்ட் செஞ்சு முடிச்சிட்டார். புரியுதா? நீங்கள் சரியாக வாழ்கிறீங்களோ சரியாக வாழலையோ உங்களுக்கு வேண்டிய சுகத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு வேண்டிய வாழ்க்கையை கொடுப்பாரு. ஆனால் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் தான் மறந்துடாதீங்க, விதைச்சதை அறுக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துருவார்.